Hello everyone. GOAT படத்தின் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் விஜய் இல்லை, வெங்கட் பிரபு பேட்டி. இயக்குனர் வெங்கட் பிரபு மஜாவான ஆள் என்று எல்லாருக்கும் தெரியும். பெரிய ஹீரோக்களின் படங்களை இயக்கும் பொழுது கொஞ்சம் நாவடக்கம் இருந்தால் சரியாக இருக்கும். வழக்கம் போல தான் கொடுக்கும் பேட்டிகளில் குஷியாக உண்மையை உளறிவிடுகிறார் GOAT பட டைரக்டர். விஜய் அடுத்த வெங்கட் பிரபுவிடம் படம் பண்ண போகிறார் என்று அரசல் புரசலாக செய்தி வரும்போது எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. அதையும் தாண்டி அதிகாரப்பூர்வமாக இந்த படத்தின் அறிவிப்பும் வந்தது. தற்போது படம் ரிலீஸுக்கு தயாராகிவிட்டது. இந்த நிலையில் தான் கடந்த வார பேட்டி ஒன்றில் GOAT படத்தின் மொத்த கதையையும் சொல்லி வைத்திருக்கிறார் வெங்கட் பிரபு. அது மட்டுமல்லாமல் தற்போது இந்த படத்தில் தன்னுடைய முதல் சாய்ஸ் விஜய் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். GOAT படம் முதலில் வெங்கட் பிரபு எழுதும் பொழுது அதை விஜய்க்காக எழுதவில்லை. ஒரு பெரிய நடிகர் மற்றும் இளம் நடிகர் ஒருவர் என்றும் மனதிற்குள் ஃபிக்ஸ் செய்துவிட்டு எழுதியிருக்கிறார். அதன் பின்னர் இந்த கதையில் ரஜினி மற்றும் தனுஷை நடிக்க வைக்க வேண்டும் என ஆசைப்பட்டிருக்கிறார். இந்த படம் கொரோனா லாக்டவுன் சமயத்தில் எழுதப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னர் இந்த கதை எப்படியோ விஜய்க்கு என்று இருந்திருக்கிறது. தற்போது படம் வரும் செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸுக்கு ரெடியாகிவிட்டது. வழக்கமாக ஒரு படம் ரிலீஸ் ஆகி வெற்றி பெற்ற பல வருடங்கள் கழித்துதான் இந்த படத்தில் நடிக்க இருந்த இந்த நடிகர் தான் என வெளியில் சொல்வார்கள். ஆனால் வெங்கட் பிரபு ரிலீஸுக்கு முன்னரே விஜய் என்னுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸ் இல்லை என சொல்லியிருப்பது சினிமா வட்டாரத்தில் கொஞ்சம் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.